அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம எந்த கோவில்ல சென்று வழிபாடு பண்ணாலும் அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தரிசனமும் அவருடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றும் ஆசைப்படாதவங்க யாராச்சும் உண்டா? எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கும். தாண்டி நம்ம வீட்லயே முருகப்பெருமானை தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பமா இருக்கும். முருகப்பெருமானுடைய தரிசனம் மட்டுமல்ல, முருகப்பெருமான் நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நிறைய பேத்துக்கு விருப்பமாக இருக்கு. அதற்கான ஒரு ரகசிய தாந்திரீக வழிபாடு தான் இதுல நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை நீங்க பின்பற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய நடமாட்டம் உங்க வீட்டுல இருக்கிறதையும், அதே மாதிரி முருகப்பெருமான் உங்க கூடயே இருக்கார் அப்படிங்கிறதையும் உணரக்கூடிய பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடைபெறும். என்ன வழிபாடு, எப்படி வந்து அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும். உங்க வீட்டுல உள்ள கஷ்டங்கள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓட வேண்டும். எப்போதும் உங்களுடன் உங்க வீட்டிலேயே தங்கி இருந்து அருள் செய்ய வேண்டும் என நினைத்தால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு முறை செய்தால் போதும். நீங்கள் நினைத்ததை விட மிக அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வளர்பிறை சஷ்டி அல்லது தேய்பிறை சஷ்டி அல்லது கிருத்திகை நட்சத்திரம் என முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாட்கள்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நாட்களை தேர்வு செய்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து ஒரு மஞ்சள் நிற துணியை வந்து சுத்தமான துணியா இதற்காக வாங்கிக்கோங்க. அதாவது நம்ம கோவிலுக்கெல்லாம் காணிக்கை முடிக்கிறதுக்காக மஞ்சள் துணி எடுப்போம் இல்லையா, அதை மாதிரி ஒரு ஸ்கொயரா ஒரு துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லாட்டி கூட வெள்ளை நிற காடா துணி இருக்கும் இல்லையா, அதை மஞ்சள்ல நனைச்சு காய வச்சு அந்த துணியை கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த துணியில 5 மிளகு, ஒரு விரலி மஞ்சள், சிறிது சுக்கு, பிரியாணி இலை, 1 ரூபாய் நாணயம் சொன்ன எல்லா பொருளையும் அந்த மஞ்சள் துணியில வைத்து ஒரு முடிச்சாக கட்டிக்குங்க. அதன் பிறகு முருகப்பெருமானை மனதார வேண்டி உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பு இந்த முடிச்ச வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல முருகப்பெருமான் நிலைத்து இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அதுக்கு வந்து தீப தூபம்லாம் ஆரத்தி காட்டி அதை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டினுடைய நிலைவாசல்ல வெளிப்பக்கமா நீங்க கட்டி வைக்கணும். ஒருவேளை உங்களால பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியல, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப சொன்ன முருகனுக்குரிய சிறப்பான அந்த நாட்கள்ல இந்த பரிகாரத்தை குளிகை நேரத்துல பண்ணலாம். தினமும் உங்க வீட்டுல வந்து பூஜை செய்யும் பொழுது தீபம் ஏற்றி ஊதுபத்தி பொருத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அதே மாதிரி நீ இந்த நிலைவாசல கட்டிய இந்த மூட்டையின் மீதும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால முருகப்பெருமானுடைய அருளால் உங்க வீட்டுல கடன் கஷ்டங்கள் அனைத்தும் ஓடி போகும். முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுடைய நடமாட்டம் உங்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடியதை நீங்க சில அறிகுறிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இதை விட இன்னும் விரைவாக எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமான் படத்திற்கு முன்பு அமர்ந்து குறைந்தது 10 திருப்புகழாவது பாட வேண்டும்.
10 திருப்புகழ் படிக்க முடியவில்லை என்றால் உங்களுக்கு பிடித்தமான அல்லது உங்கள் மனதுக்கு நெருக்கமான திருப்புகழ் ஏதாச்சும் ஒரு பாடல் ஒன்றையாவது குறைந்தபட்சம் 6 முறை சொல்லி வழிபாடு செய்யணும். திருப்புகழ் எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ அங்கு முருகப்பெருமான் நிச்சயம் வருவார் என அருணகிரிநாதரே தனது பாடல்ல பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கு. முருகனின் தரிசனத்தையும் முருகன் உங்களுடன் இருந்து காத்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர நினைப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதுடன் திருப்புகழையும் மனம் முருக தினமும் பாடி வரும். திருப்புகழ் என்பது முருகப்பெருமானே அருணகிரிநாதரின் நாவில் இருந்து அருளியதாக சொல்லப்படுது. இதை படிப்பவர்களின் கர்ம வினைகள் குறைய துவங்கும். முருகனின் அருள் கிடைப்பதற்கு தடையாக இருக்கும் கர்ம வினைகள் முழுவதுமாக அழியும் போது முருகனின் அருளை பெறுவதுடன் முருகனின் அருள் நமக்கு இருப்பதையும் உணர முடியும். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து பாருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.